அதே போல அவருக்கு பணம், அவருடைய கட்சிக்கு பணம் எல்லாம் எங்கிருந்து வாங்குறாருன்றது உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். இலங்கை தமிழர் பிரச்சனையை முன்னிறுத்தி உலக அளவில் பல்வேறு நிதி அவர் நன்கொடையாக அவருடைய கட்சிக்கு பெற்று வருகிறார். அதனால எப்படி இலங்கையில நம்ம ராஜபக்சே எதிர்க்கிறோமோ அதுபோல தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்பாக நாம் காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு கட்டத்திலும் திமுகவையும் திமுக தலைவர்களையும் அவதூறாக அவர் பேசி வருகிறார் என்பதை நான் குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன். அதனால நம்முடைய நாம் தமிழர் தலை நிறுவன தலைவர் சீமான் அவர்கள் கொஞ்சம் நாக்கை அடக்கி வாசிக்க வேண்டும். அரசியல் அறவேக்காடுத்தனமாக பேசக்கூடாது. அரசியல் முதிர்ச்சி இல்லாத ஒரு தலைவராக தெரிகிறார். தமிழ் சமூகத்தை தவறான தகவல் மூலம் அவர் தவறாக வழிநடத்தி வருகிறார் என்பதை மட்டும் நான் இங்கு கூறிக்கொண்டு, பச்சோந்தி போல இன்னைக்கு ஒண்ணு நாளைக்கு ஒண்ணு, இன்னைக்கு இவர் ஆதரிச்சு பேசுற நாளைக்கு மாத்தி பேசுறது, எதிர்த்து பேசுறது, ஆகவே தான் பேசியது என்னவென்றே அவர் தெரியாதபடி பேசி வருகிறார் என்பதை நான் கூறிக்கொண்டு, இவர்கள் அரசியல் தலைவருக்கே தகுதியானவர் அல்ல, அரசியல் பண்பு அற்றவர், தரமில்லாத ஒரு அரசியல் நடத்தி வருகிறார். இவர் எங்களுடைய தலைவரை பற்றி பேசுவதற்கு இவருக்கு அருகதையே கிடையாது. நிச்சயமாக தமிழ்நாடு உள்ளவரை முத்தமிழர் கலைஞருடைய புகழ் என்றும் நிலைத்து நிற்கும் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி.
அவர் கண்டித்து போராட்டம் நடத்தணும்.
சொல்லிட்டோம்ல, எங்களுடைய தலைவர் பொறுப்பான ஒரு முதலமைச்சர் இல்லையா, ஆளுங்கட்சி. அதனால எங்களுடைய முதலமைச்சருடைய அந்த கண் அசைவுக்கேற்பதான் எங்களுடைய தோழர்கள் தொண்டர்கள் செயல்படுவார்கள்.
இல்லை, சட்ட ரீதியாக எதுவும் அவர் மேலே புகார் அளித்து எதுவும் நடவடிக்கை அந்த மாதிரி எதுவும் இருக்கா?
புகார் அளிக்கும் இப்ப வந்து அவர் ஒரு சமுதாயத்தை பத்தி பேசியிருக்கிறாருங்க. புகார் அளிச்சா நிச்சயமாக வழக்கு போடுவாங்க. அது வந்து ரொட்டீனா காவல்துறை நடவடிக்கை எடுத்து தான் வருகிறது.
இல்லை, அவர் தன்னலம் வந்து தன்னமல்ல தன்னை மறந்து எதுவும் வேற இதுல எல்லாம் பேசுறாரா? வேற எதுக்கு?
சொன்னேன்ல, அவர் மனநிலையை சோதிப்பது நல்லதுன்னு சொன்னேன் இல்லையா?
சரி.